ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெய்லி லைவ் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் புக்கை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறது செவன்த் புக்கு தாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கு வந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ நேற்றே ஸ்டார்ட் பண்ணதா சொல்லிருந்துச்சு, சில காரணங்களால் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு நைட்லேருந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ எப்பப்போ என்னென்ன டெஸ்ட் நடக்கும் போகுது அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் படிச்சுட்டு தயாராக இருங்க. டெஸ்ட் மட்டும் அட்டன் பண்ண வேண்டியது உங்களோட வேலைங்க. கொஸ்டின் எடுக்கிறத நான் பார்த்துக்க போகிறேன். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23 டேட்டுனாங்க, 23/7/2024, செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம். ஓகேங்களா? So 23/7/2024 seventh first term நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? அடுத்து 24/7/2024 செவன்த்து செகண்ட் டேர்ம். ஓகேங்களா? அப்போ 23ஆம் தேதி செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம், 24ஆம் தேதி செவன்த்து செகண்ட் டேர்ம். அடுத்து 25ஆம் தேதி 25/7/2024 அன்னைக்கு செவன்த்து தேர்ட் டேர்ம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்றோம், செவ்வாய் புதன் வியாழன் 3 நாள்ல என்ன பண்றோம், செவன்த் புக்கை ஃபுல்லா கவர் பண்ணிடுறோம். ஓகேங்களா? சார் ஒரே நாள்ல ஒரு டேர்ம் படிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா படிக்கலாங்க. ஒரு நாள்ல ஒரு டேர்ம் செவன்த் புக்கு ஒரு நாளைக்கு ஒரு டேர்ம் கண்டிப்பா படிக்கலாம். ஸோ ஒரு ஆஸ் பர் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் ஆகுனதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள்ல கண்டிப்பா படிக்கணும், படிச்சுதான் ஆகணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அதனால தாராளமாக படிக்கலாம். நீங்க அப்போ டெய்லி ஒரு டேர்ம் படிக்க போறீங்க. செவன்த் புக்கு ஃபர்ஸ்ட் டேர்ம் படிக்கிறீங்க, அடுத்து செகண்ட் டேர்ம், அடுத்து தேர்ட் டேர்ம். ஓகேங்களா? 3 நாள்ல முடிச்சிடுறோம். ஸோ நம்ம அதுக்கான ஃபுல் டெஸ்ட், ஓகேங்களா, செவன்த் புக்குக்கான ஃபுல் டெஸ்ட் வைக்கணும் இல்லைங்களா? ஸோ செவன்த் புக்குக்கான ஃபுல் டெஸ்ட் என்னைக்கு நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 27, ஓகேங்களா, சாட்டர்டே 27/7/2024 அன்னைக்கு ஃபுல் டெஸ்ட் நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ நான் ஒரு ஒரு டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அடுத்த டெஸ்ட் எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லுவேன். நான் இங்கேயே இருந்தாலும் சொல்லிடுறேன். நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ ஒரு டைம் படிச்சு முடிச்சிட்டவங்க அடுத்த டைமே ரெடியாக நீங்கள் படிக்க வந்து ரெடி ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்காக தான். ஓகேங்களா? அப்போ எப்படி நீங்கள் சிக்ஸ்த்து வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணீங்களோ அதே போல் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, செவன்த்தும் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ண போறீங்க. ஸோ திருப்பி ஒரு நாள் டேட்டோட சொல்கிறேன் பாருங்க, நோட் பண்ணிங்க. ஸோ 23ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம், 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து செகண்ட் டேர்ம், 25ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து தேர்ட் டேர்ம். ஓகேங்களா? ஸோ 27ஆம் தேதி சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கு நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்து முடிச்சிருப்போம். ஸோ நீங்கள் ஒரு பக்கம் என்ன பண்ணுங்க, டைம் கிடைக்கிறப்ப அப்படியே சிக்ஸ்த்து ஒரு தள்ளி தள்ளி வச்சுங்க. ரிவிஷன் ரொம்ப முக்கியங்க. சிக்ஸ்த்து ஒரு பக்கம் தள்ளி வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே செவன்த் வரப்போ ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ செவன்த்தையும் வந்து நல்லா படிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் இப்போ டெஸ்ட் நடக்கும் போது. ஸோ நல்லா அட்டை டு அட்டை நல்லா படிங்க. ஸோ ஒரு லைன் விடாதீங்க. எங்கன்னா வந்து புக்குக்கு பின்னால் இருக்கிறது, ஸோ ஒரு இயலுக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தேடுங்க, அங்கே நிறைய விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்களை தேடி தேடி வந்து படிங்க.
ஸோ ஃபஸ்ட் டைம் படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் படிச்சுட்டு செகண்ட் டைம் படிக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து நோட் கிளியர் ஆகும். ஸோ முதல்ல ஒரு ரீட் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து நல்லா பொறுமையாக உட்காந்து படிங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெஸ்ட் எப்போ நடக்கும் அப்படின்ற போது தான் எப்பவும் போல தாங்க. ஸோ 9 மணிக்கு, ஓகேங்களா? இரவு 9 மணிக்கு தான் வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து நடக்கும். ஏன்னா அந்த டைமில் தான் எல்லாருமே ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்றதுனால நைட் 9 மணிக்கு தான் வந்து நம்ம டெஸ்ட் வந்து போட போகிறோம். சரிங்களா? ஸோ லைவ் டெஸ்ட்டாக தாங்க வந்து நடக்கும். ஸோ உங்களுக்கு அப்போ தான் வந்து ஒரு டெஸ்ட் எழுதுற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 9 மணிக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருங்க, படிச்சுட்டு ரெடியாக இருந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்க அப்படின்றத உங்களால் என்ன பண்ண முடியும், இது பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸாக இருந்தால் செவன்த் புக்கு ஒரு நாளில் படிக்கலாங்க. ஸோ யார் வந்து புதுசாக படிக்கிறேன் அப்படின்றவங்க வந்து ஃபீல் பண்ண வேணாம், கண்டிப்பாக வந்து உங்களால் படிக்க முடியும். ஓகேங்களா? So thank you guys. So டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you guys.